எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. நான் உங்களில் ஒருவன். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, எப்படியெல்லாம் தோல்வி அடைஞ்சிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்க திருவாடனை தொகுதி தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. திருவாடனை தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்திய சுதந்திரம் பெற்றதற்கு பின் பதினாறு முறை இந்த இடத்துல எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. இந்த பதினாறு முறை எலெக்ஷன்கள்ல இந்திய தேசிய காங்கிரஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்கிற வாக்கில் கண்டினியூஸாக அந்த இடத்துல வந்து வெற்றியும் பெற்றிருக்காங்க. அதிக முறையும் அவங்க தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து திமுக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ரெண்டாயிரத்தி பதினாறுல வெற்றி பெற்றிருக்காங்க. இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்தது தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கட்சியை சார்ந்தவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஒண்ணுலயும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து இந்த சுதந்திரா பார்ட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலயும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. திருவாடனை பதினாறு தொகுதியில பதினாறு தேர்தல்கள்ல இந்த ஆறு முறை வந்து இந்திய தேசிய காங்கிரஸும், இரண்டு முறை வந்து திமுகவும், இரண்டு முறை அதிமுகவும், ஒரு இரண்டு முறை இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டும், இரண்டு முறை வந்து தமிழ்நாடு தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கட்சியை சார்ந்தவங்களும், இரண்டு முறை இந்த சுதந்திரா பார்ட்டியும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திருவாடனை தொகுதி சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில பாத்தீங்கன்னா நம்ம இரண்டு தேர்தல்கள் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. ரெண்டாயிரத்தி பதினாறு பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா திருவாடனை தொகுதியில ஆக்டர் கருணாஸ் அவர்கள் தான் வந்து நின்றுருக்காரு. அவர் பாத்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தாறு வாக்குகளும் நாற்பத்தொன்னு புள்ளி நாற்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து திமுக சார்பில் இந்த இடத்துல எஸ்பி திவாகரன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு அறுபத்தி எட்டாயிரத்தி தொண்ணூறு வாக்குகளும் முப்பத்தாறு புள்ளி எழுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா பிஜேபி சார்பில் தேவேந்திரன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு பதினோராயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குகளும் ஆறு புள்ளி நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க மூணாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பாக இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் John Pandian P John Pandian அப்படிங்கிறவர் போட்டியிட்டு ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குகளும் அஞ்சு புள்ளி ரெண்டு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல அவரு நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை பார்த்துடலாம். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில திமுக அலையன்ஸ்ல இருந்த இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் தான் கருமாணிக்கம் அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு எழுபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நாலு வாக்குகளும் முப்பத்தொன்பது புள்ளி ஐம்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல வந்து கே சி அனிமுத்து அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு அறுபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டு வாக்குகளும் முப்பத்தி ரெண்டு புள்ளி அறுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவரு இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதுக்கு இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா என் ஆனந்த் அப்படிங்கிறவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் முப்பத்தி மூணாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஆறு வாக்குகளும் பதினாறு புள்ளி அறுபது சதவீதமும் பெற்று தி அதிமுகவோட வெற்றியை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து டிசாஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க முப்பத்தி ரெண்டு, இவங்க பதினாறு, நாற்பத்தெட்டு சதவீதம் வர வேண்டிய அதிமுகவோட ஓட்டுகள் முப்பத்தி ரெண்டு சதவீதமா வந்து தோல்வி அடைஞ்சிருக்காரு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பதினாறு புள்ளி அறுபது பர்சன்ட் வாக்குகளை இந்த இடத்துல வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல ஜவஹர் அப்படிங்கிறவர் போட்டிட்டு பதினாறாயிரத்தி ஐநூத்தி ஒரு வாக்குகளும் இப்ப எட்டு புள்ளி ரெண்டு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல நாலாம் இடத்தை அவங்க பிடிச்சிருக்காங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த இடத்துல அதிகமான வாக்குகளை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நம்ம திருவாடானை மக்களவை தேர்தல் நிலவரங்கள் பார்த்துலாம். திருவாடானை மக்களவை தேர்தலில் நம்ம இரண்டு தேர்தல்கள் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இரண்டு தேர்தல்களை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ஆஹ் இந்த ராமநாதபுரம் தொகுதியை திமுக தான் கைப்பற்றினாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பார்த்தீங்க அப்படின்னா நான் அதாவது அதிமுக கூட்டணியில பாஜகவுக்கு இந்த இடத்தை ஒதுக்கியிருந்தாங்க. பாஜக சார்பில் யார் நின்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பாஜக தலைவராக இருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அவரு ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகளும் இருபத்தஞ்சு புள்ளி நாற்பத்தொரு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவரு மிகப்பெரிய அளவுல வாக்குகளை வந்து வாங்கியிருக்காரு. பட் ஆனால் அது வெற்றி பெறும் நோக்கில் இல்லை அப்படிங்கிறது தான் குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக கூட்டணியில இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு கொடுத்திருக்காங்க. நவாஸ்கனி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு எண்பத்தஞ்சாயிரத்தி ஏழு வாக்குகளும் நாற்பது புள்ளி முப்பத்தாறு சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் சார்பில் டி புவனேஸ்வரி அப்படிங்கிறவங்க போட்டிட்டு ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகளும் நாலு புள்ளி மூணு ஒன்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை அதாவது நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஆனந்த் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வாக்குகளை இந்த இடத்துல பதிமூணு பர்சன்ட் வாக்குகளை வாங்கியிருக்காரு. அந்த வகையில நாம் தமிழருக்கு நாலாம் இடம் பிடிச்சிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்தளவுக்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டா நின்றார். அதாவது பாஜக சார்பில் என்டிஏ சார்பில் நின்றார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தி அதிமுகவுக்கு மிகப்பெரிய அளவுல சரிவை சந்திச்சிருக்கிறாரு. அந்த வகையில ஜெயபெருமாள் அப்படிங்கிறவர் போட்டிக்கிட்டு பதினாலாயிரத்தி நூத்தி முப்பத்தாறு வாக்குகளும் ஆறு புள்ளி அஞ்சாறு சதவீதம் மட்டும்தான் இந்த இடத்துல வந்து அதிமுகவால கைப்பற்ற முடிஞ்சது. அடுத்து அதிமுக திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா மறுபடியும் இந்த இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கு தான் கொடுத்திருக்காங்க. அவங்க நவாஸ்கனி மறுபடியும் அவர் போட்டிட்டு தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலு வாக்குகளும் நாற்பத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தி மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவரு வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து என்டிஏ சார்பில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டா பலாப்பழம் சின்னத்துல நின்னாரு. அவரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அறுபத்தோராயிரத்தி எழுபத்தாறு வாக்குகளும் இருபத்தெட்டு புள்ளி அறுபத்தி நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவருங்க ரெண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து சந்திர பிரபாப் ஜெயபால் அப்படிங்கிறவர் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிட்டு பதினேழாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு வாக்குகளும் எட்டு புள்ளி ரெண்டு ஒன்று சதவீதமும் வாங்கி அவங்களுக்கு தகுந்த கேப்பபிலிட்டியான வாக்குகளை இந்த இடத்துல வந்து அவர் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திருவாடானை தொகுதி வாக்கு நில நாலு தேர்தல் நிலவரங்களை பார்த்தலாம். அந்த வகையில் அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தொன்னு புள்ளி நாற்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தஞ்சு புள்ளி நாற்பத்தொன்னு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தி ரெண்டு புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆறு புள்ளி அஞ்சு ஆறு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல வாக்குகளை வந்து மிகப்பெரிய அளவில் வாங்கி அவங்க ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த வகையில பாக்குறப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் களம் கண்ட காரணத்தினால அதிமுகவால மிகப்பெரிய அளவுல இந்த இடத்துல வந்து சோபிக்க முடியாம போயிட்டு இருக்கிறது நம்ம பாக்குறோம். அந்த வகையில இந்த இந்த தொகுதி அவங்க இழந்திருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு ராமநாதபுரம் சுத்தி இருக்கிற நாலு தொகுதிகளும் அவங்க சிவகங்கை, ராமநாதபுரம், இந்த மாதிரி தேனி, திண்டுக்கல், திண்டுக்கல் கூட இல்லை, தேனி அண்டு மதுரை கூட தப்பிச்சிருவோம். பார்க்க போனா தென்காசி இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய அளவில் ஒரு வாய்ப்பை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ அதிமுகவுக்கு தென் மாவட்டங்கள் கொஞ்சம் மிகப்பெரிய அளவில் சவாலாக இருக்கும். கொஞ்சம் இல்லை, மிகப்பெரிய அளவில் சவாலாக இருக்கும். அது இபிஎஸ் அவர்களின் தலைமையிலான அதிமுக என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்து திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தாறு புள்ளி எழுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பது புள்ளி முப்பத்தாறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தொன்பது புள்ளி ஐம்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தி மூணு சதவீதமும் வாக்குகளை வாங்கி இந்த இடத்துல அவங்க வெற்றி பெறும் நோக்கில் மிகப்பெரிய அளவில் வாக்குகளை சேகரித்து வச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில கூட்டணி கட்சிகளோட போட்டியிட்டாலும் அதிமுக திமுகவுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் பலம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ அது எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாலு புள்ளி மூணு ஒன்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அஞ்சு புள்ளி எட்டு புள்ளி ரெண்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டு புள்ளி இருபத்தொன்னு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல அவங்க ஒரு கணிசமான வாக்குகளை வந்து நிலவரமா வச்சிருக்கிறது அப்படின்னு நம்மளால பார்க்க முடியும். ஸோ அதை எந்த அளவுக்கு ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திருவிட திருவாடனை தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பத்தி பார்ப்போம். இந்த இடத்துல மொத்த வாக்காளர்களா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினாலு வாக்காளர்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தாறு ஆண்களும் ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி நானூத்தி மூணு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர்கள் இருபத்தஞ்சு பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிட்ட. அடுத்து நம்ம ஏஜ் வைஸ் கேட்டகரி பார்த்துருவோம். அந்த வகையில பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி எழுபத்தாறு ஆண்களும் நாற்பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி எண்பத்தி நாலு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு ஆண்களும் அறுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபது பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஐம்பத்தி நாலு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்க ஓல்டு ஓல்டு அதாவது அதாவது முதுமை முதியோர் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலாயிரத்தி முப்பத்தி நாலாயிரத்தி நூத்தி பதினாலு ஆண்களும் முப்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தெட்டு பெண்களும் இந்த வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் இந்த இந்த தொகுதியில யங்ஸ்டர்ஸுக்கு கொஞ்சம் வா வா வாக்குகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில எப்படியெல்லாம் வாக்குகள் சிதறப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திருவாடனை தொகுதி வாக்குப்பதிவு சதவீதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா கடந்த எட்டு தேர்தல்கள்ல இந்த தொகுதியில எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் அது வந்து நடைபெற்றிருக்கு, அதாவது பதிவாயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதுல அறுபத்தாறு புள்ளி எண்பது சதவீதமோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அறுபது புள்ளி இருபது சதவீதமோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அறுபத்தொன்னு புள்ளி இருபது சதவீதமோ, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஐம்பத்தொன்பது புள்ளி தொண்ணூறு சதவீதமோ, ரெண்டாயிரத்தி ஆறுல அறுபத்தஞ்சு புள்ளி எண்பது சதவீதமோ, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எழுபத்தொன்னு புள்ளி அறுபது சதவீதமோ, ரெண்டாயிரத்தி பதினாறுல அறுபத்தெட்டு புள்ளி முப்பது சதவீதமோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தொன்னு புள்ளி தொண்ணூறு சதவீதமோ இந்த இடத்துல வாக்குகள் பதிவாயிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆக மொத்தத்துல ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வாக்குகள் சரிஞ்சிருக்கு. ஸோ எலெக்ஷன் கமிஷன் மிகப்பெரிய அளவில் போரா மிகப்பெரிய அளவில் ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்து கண்டிப்பாக இந்த மக்களுக்கு நீங்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து கண்டிப்பாக வாக்குகளை செலுத்த நீங்கள் கண்டிப்பாக முற்படணும் அப்படிங்கிறது இந்த காணொலியோட முக்கிய நோ கோரிக்கை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்க, மக்க பண்ணுவீங்க. எலெக்ஷன் கமிஷன் இசிஐ கண்டிப்பாக India election commission of India பண்ணுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எழுபது புள்ளி அறுபது சதவீதம் இந்த இடத்துல வாக்குகள் பதிவாக காரணமாக இருக்கு. இது எலெக்ஷன் கமிஷன் இன்னும் நல்லா வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது ஒரு நல்ல அ விளம்பரங்கள், நல்ல அட்வர்டைஸ்மெண்ட், நல்ல ஒரு கவுன்சிலிங்லாம் கொடுத்து இந்த மக்களை நூறு சதவீதமாக பண்ணணும் அப்படிங்கிறத இந்த காணொலியோட முக்கிய கோரிக்கையாக இருக்குது. அடுத்து திருவாடானை தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த வகையில திருவாடானை தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில இப்போதைக்கு நம்மளுக்கு இருக்கிற நிலைமையை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா தி அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக கூட சேர்ந்திருக்க காரணத்தினால அதிமுகவுக்கு கொஞ்சம் பலு சேர்ந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா இது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இல்லை. ஸோ அதை வச்சும் இதுல வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா திமுக மேல சின்ன சின்ன அதிருப்திகள் வந்து இப்போ இந்த காலகட்டத்தில் இருக்கு. ஸோ அதெல்லாம் மீறி வந்து அதிமுகவுக்கு வாக்குகள் வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் கனிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில நாங்களும் கொஞ்சம் அந்த அனலைஸ்க்கு தகுந்த மாதிரி, ஏன்னா இப்போ இருக்கிற ஸ்டேபிளுக்கு தகுந்த மாதிரி நாங்களும் ஒவ்வொரு தொகுதியாக மாற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்க்குறப்போ இந்த இடத்துல அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. முப்பத்தெட்டு புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீதமும் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி முப்பது வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அதிமுக கூட்டணிக்கு. ஸோ அதை எப்படி பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா பாஜக கிட்ட ஒன்றுபட்ட அதிமுக சேர்ந்த தலைவர்கள்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து கன்வின்ஸ் பண்ணி அதிமுகவோட இணைப்பாங்க அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் போயிட்டு இருக்கு. ஸோ அது நடக்குமான்னு தெரியல, பட் நடந்தா இந்த தொகுதி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு முப்பத்தாறு புள்ளி இருபத்தி ஏழு சதவீதமும் எழுபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி இருபது வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அவங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில முப்பத்தஞ்சு வருஷம் முப்பத்தஞ்சு பர்சன்ட் வாக்குகள் வந்து அவங்களோட கோர் தொகுதிகளா இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்க்கும் நிறைய தடவை அவங்களும் வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த தொகுதி அவங்க கேட்டு வாங்குற அளவுக்கு அவங்களுக்கு வந்து கேப்பபிலிட்டி இருக்கு. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப முப்பத்தாறு புள்ளி இருபத்தி ஏழு சதவீதம் மேக்ஸிமம் மினிமம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியை கண்டிப்பாக விட்டு தர மாட்டாங்க. ஸோ இழுபறி தொகுதியா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருந்தாலும் அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு புள்ளி அறுபத்தெட்டு சதவீதமும் இருபத்தாறாயிரத்தி நூத்தி ஐம்பத்தஞ்சு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆக மொத்தத்தில் திருவாடானை தொகுதியை பொறுத்தளவுக்கு நாம் தமிழருக்கு தனிச்சு போட்டிட்டு அவங்களுக்கு வாக்குகள் வந்து அதிகமா விழுகிறதுக்கு, ஏன்னா அவங்க கடந்த எட்டு தேர்தல்கள் நல்லா கடந்த நாலு நாலு தேர்தல்கள்ல ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த டெபியூட் தேர்தல் தவிர மித்த எல்லா தேர்தலையும் ஓரளவுக்கு வாக்குகளை வந்து சேகரிச்சிருக்காங்க. ஸோ இன்னுமேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீமானன் தான் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிற ஒரு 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 பதினஞ்சு இருபது பர்சன்ட் வாக்காளர்கள் இருக்காங்க. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப தனிச்சு போட்டியிடுற நாம் தமிழருக்கு பன்னெண்டு புள்ளி அறுபத்தெட்டு பர்சன்ட் வாக்குகள் இருக்கு. அடுத்து தமிழகத்துக்கு புது வரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று புள்ளி இருபத்தஞ்சு சதவீதமும் இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி ஒன்பது வாக்குகளும் பெறுவதற்கு மினிமம் கேரண்டி இருக்கு. ஏன்னா அவங்க பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இப்போ வரைக்கும் எந்த ஒரு டேட்டாவும் இல்லை. ஸோ அந்த வச்சு அனலைஸ் பண்றப்போ அவங்களுக்கு ஏஜ் வைஸ் கேட்டகரியில இந்த அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜ் வைஸ் கேட்டகரி விஜய் அவர்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும். இன்னொரு ஏஜ் வைஸ் கேட்டகரி பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஏடிஎம்கேல இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ அதிகமான விஜய் வந்து விஜய் அவர்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவருக்கு தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் பிஃபோர்ல இருக்க, அதாவது தேர்ட்டி ஃபைவ் பிலோ இருக்க ஏஜஸ் ஏஜ் கேட்டகரிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வாக்காளர்கள் இருக்காங்க, வாக்காளர்கள் வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிகமாக இருக்கு. ஏன்னா அவங்க நிறைய பேர் வந்து இன்னும் அந்த வாக்காளர் அடையாள அட்டைக்கு பதிவு பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பதினொன்று புள்ளி இருபத்தஞ்சு சதவீதம் வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அதிமுக கூட்டணிக்கு பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ், அப்புறம் சில கட்சிகள்லாம் அவங்களோட வந்து இணைஞ்சாங்க அப்படின்னா இந்த தொகுதியை மிகப்பெரிய அளவில் அவங்க கைப்பற்றுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அந்த வகையில் இப்போ இருக்கிற கூட்டணியும் இப்போ சேரப்போகிற கூட்டணி எதிர்பார்ப்பெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தெட்டு புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீதம் வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது எந்த மாதிரி எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படிங்கிறது நம்ம ஏன்னா காலம் தான் பதில் சொல்லணும். நம்ம வந்து நம்ம இது எல்லாமே வந்து கணிப்புன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ இந்தந்த கேட்ட இந்தந்த இந்தந்த தொகுதியில இந்தந்த கட்சிக்கு இந்தந்த பலம் இருக்குது, அவ்வளோதான். அதை வச்சு தான் நம்ம எடுத்திருக்கோம். அது அது மட்டும்தான் இந்த. ஏன்னா அதிமுக திமுக பார்த்தீங்க அப்படின்னா திமுக ஒரு முப்பத்தஞ்சு அதிமுக ஒரு முப்பத்தஞ்சு வருஷம், திமுக ஒரு ஐம்பது வருஷம், காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வருஷம் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப இந்த தொகுதியில் ஏன்னா இப்போலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல பாமக இந்த தொகுதியிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா மிக சொற்பமான வாக்குகள் தான் பெற்றிருக்காங்க. அப்போ பாமகவுக்கு இந்த இடத்துல வந்து மிக மிக அளவிலான எதுன்னு மிக கம்மியான வாக்குகள் தான் இருக்கும். இதே நீங்கள் பாரதிய ஜனதா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ முப்பத்தெட்டு புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீதம் திமுக அதிமுக கூட்டணி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து அவங்களோட கூட்டணியில் இருக்க காரணத்தினால அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து வாய்ப்புகள் வந்து இந்த இடத்துல கணியறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் காலநிலை வந்து எப்படி மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறது தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக மேலே சின்ன சின்ன பெரிய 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 அதிருப்தியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் எப்படி சமாளிச்சு பண்ண போறாங்கன்னு தெரியல. ஸோ இப்போ விபிஎஸ் பக்கம் கொஞ்சம் காத்து வீக்க வீச காரணத்தினால இந்த தொகுதியில நம்மளுக்கு ஓபிஎஸ் அவர்களோட தாக்கம் இல்லாத காரணம் இல்லாம போயிட்டா அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இல்ல அவரோட தாக்கம் அதிகமாக தென்பட்டது அப்படின்னா கண்டிப்பா இந்த இடத்துல வந்து அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை, திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகும். ஏன்னா இவங்க ரெண்டு பேத்துக்கும் கணிப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை பர்சன்ட் கூட இல்லை. ஸோ ஒரு பர்சன்ட் வாக்கு வித்தியாசத்துல தான் நானே போட்டிருக்கேன். ஸோ அதை கண்டிப்பா அது வந்து எப்படி மீற போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தி அதிமுக நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்குங்க. ஸோ அதை வச்சு பார்க்குறப்போ இது ஓகேவா தான் தெரியும். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டணியை பற்றி அவங்க எப்பயுமே எங்கேயுமே விவாதிக்காத காரணத்தினால அவங்க பன்னெண்டு புள்ளி அறுபத்தெட்டு சதவீதம் வந்து வாக்குகள் வந்து தன்னிச்சு போட்டிட்டு பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நம்ம கூறினது போலதான் சீமான் அவர்களுக்கு வந்து கூட்டணியை பற்றி அவர் எப்பயுமே விவாதிக்காத காரணத்தினால இந்த தொகுதி வந்து ஒரு தனிச்சு போட்டியிடறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்த அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போதான் அவங்க வந்து ஸ்டாண்ட் பை நிறைய பிரச்சனைகளை தாண்டி அவங்க இப்போ முன்னுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கூட்டணி பற்றி இப்போ வரைக்கும் தெரிவிக்காத காரணத்தினால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கூட்டணியில் இருந்தால் நல்லா இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா அதிமுக இருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை பேசி திமுக திமுக வாங்கினாலும் திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.